வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்மை எல்லாம் வழிநடத்தி செல்லக்கூடிய அருட்தந்தை அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் மற்ற அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாவம் என்றால் என்ன என்று இதுவரையிலே நாம் பல கதைகள் கேட்டிருக்கிறோம், பல புத்தகங்களிலே அதற்கு விளக்கங்களும் படித்திருக்கிறோம். ஆனால் பாவம் என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டு அந்த பழிச்செயலை செய்யாத வண்ணம் அதை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தெளிவு நம்மிடத்தில் வர வேண்டும். அந்த தெளிவுக்கு தேவையான ஒரு சிந்தனையை ஊட்ட வேண்டும் என்பதுதான் இந்த பொருள் விளக்கத்தின் நோக்கம். இப்பொழுது நாம் இந்த பாவம் என்றால் என்ன, அந்த பாவச் செயல்கள் எப்படி பதிகிறது, எப்படி பிரதிபலிக்கிறது, இந்த பாவப்பதிவுகளின் சின்னங்கள் என்ன, அவற்றை எவ்வாறு போக்குவது என்பதை பற்றி இப்பொழுது நாம் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். பாவம் என்றால் துன்பத்தை தரக்கூடிய அனைத்து செயல்களும் பாவங்கள் எனப்படுகின்றன. எண்ணம், சொல், செயல் இவை மூன்றால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடல் வளர்ச்சிக்கோ அறிவிற்கோ துன்பத்தை தரக்கூடிய ஒரு செயல்கள் அத்தனையும் பாவங்கள்தான். நாம் ஒரு செயலை செய்கிறோம் என்றால் அதற்கு ஒரு விளைவு நிச்சயம் உண்டு. செயலை செய்துவிட்டு விளைவை தடுக்க நம்மால் முடியாது. செயலுக்கு விளைவாக இறைவனே வருகிறான். அப்படி என்றால் நாம் எந்த விதமான செயல்களை செய்ய வேண்டும் என்று நாம் ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டும். ஒரு தடவை நம்முடைய மனத்திலே ஒரு தவறான செயலை எண்ணுகிறோம், மீண்டும் அது பிரதிபலிக்கிறது, மீண்டும் அது நம்முடைய எண்ணத்திலே பதிந்து இப்படி பிரதிபலித்துக் கொண்டே வந்து அந்த எண்ணத்திற்கு உரம் ஏறி அந்த தவறான செயலை நாம் செய்து விடுகிறோம். எனவே நாம் அந்த தவறான எண்ணத்தை நினைக்கும் போதே மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு தெளிவு நம்மிடத்திலே வேண்டும். மனிதனானவன் ஆணவம், கர்மம், மாயை என்ற மூன்று குணங்கள் நம்மிடத்திலே இருப்பதால் தான் அந்த இறைவனிடத்திலிருந்து வேறுபட்டிருக்கிறான். இந்த தன்முனைப்பிலிருந்து எழக்கூடிய பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம் இந்த ஆறு குணங்களினால் உணர்ச்சி வயப்பட்டு நாம் செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் பழி செயல்கள் தான்.
ஏதோ பிறர் கொலை கொள்ளை இதெல்லாம் செய்வதுதான் பாவம் என்று நாம் நினைக்கக்கூடாது. பிறர் மனம் வருந்தும்படி நம்முடைய ஒரு வார்த்தை இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களிடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு துன்ப அலை கூட பாவம்தான். அப்படி என்றால் நாம் ஒரு நாளில் எத்தனை விதமான பழி செயல்களை செய்கிறோம் என்று யோசனை செய்து பாருங்கள். நம்முடைய நோக்கம் என்னவென்றால் இந்த வினைப்பதிவுகளெல்லாம் கழித்து கொண்டு அந்த இறைநிலையோடு இணைய வேண்டும் என்பதுதான். அப்படி என்றால் நாம் எந்த மாதிரி எண்ணத்தை நினைக்க வேண்டும், எப்படிப்பட்ட சொற்களை சொல்ல வேண்டும், எந்த மாதிரி செயல்களை செய்ய வேண்டும் என்று ஆராய்ச்சி செய்து கொள்ள வேண்டும். அடுத்து அந்த நாம் எடுத்திருக்கின்ற இந்த மனித பிறவி மிக மிக உயர்ந்த பிறவி. அந்த இறைவனே நானாக இருக்கிறேன் என்ற நிலை உணர்ந்து அந்த அருட்பயணத்தை நோக்கி அந்த இறைவனுடன் நாம் கலக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மனதிலே கொண்டு அந்த வழிப்பயணத்தை நோக்கி நாம் செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் புண்ணியமாகும். அவை அல்லாமல் அந்த பயணத்தை தடுக்கவோ அல்லது திசை மாற்றவோ செய்யக்கூடிய மற்ற எல்லா செயல்களும் பாவம் எனப்படுகிறது. இப்படி பழி செயல்கள் நம்மிடத்திலே அதிகமாக பதிய வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இவை எவ்வாறு பதிகிறது, எப்படி பிரதிபலிக்கிறது என்று பார்ப்போம். பொழுது மனிதனிடத்திலே இரண்டு அடுக்கு பதிவுகள் உள்ளன. தாய் தந்தையரிடமிருந்தும் அவர்களுக்கு முன்னோர்கள் இப்படி பார்த்து கொண்டே போனாமானால் ஆதி மனிதனிடத்திலே இருக்கின்ற அனைத்து அமைப்புகளும் செயல்களும் குணங்களும் நம்மிடத்திலே கருவமைப்பு பதிவாக இருக்கிறது. இன்று பிறந்தது முதற்கொண்டு இன்று வரையிலே நாம் செய்த செயல்கள் அனைத்தும் பிராரத்த கர்மமாக நம்மிடத்திலே பதிந்துள்ளது. இந்த சஞ்சிதம் பிராரத்தம் இரண்டிற்கும் ஒத்தபடி இன்று நாம் நினைக்கக்கூடிய எண்ணங்கள், செயல்கள், இந்த சூழ்நிலைக்கேற்ப நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையும் ஆகாமிய கர்மம் என நாம் அழைக்கிறோம். இவை அனைத்துமே நம்மிடம் பதிவாக உள்ளன. இப்படி செய்யக்கூடிய செயல்களில் நல்வினையும் இருக்கிறது, தீவினையும் இருக்கிறது. இவை ஒவ்வொன்றும் எப்படி பதிந்து பிரதிபலிக்கிறது என பார்ப்போம். இவை நான்கு விதமாக பிரித்து பார்க்கலாம். முதலிலே மூளையிலே எண்ணப்பதிவாக பதிகிறது. அடுத்து இந்த புலன்களிலே விரிவு சுருக்க இயக்கமாக பதிவுகிறது. அடுத்து இந்த விந்து சக்தியிலே கருவமைப்பு பதிவாக பதிகிறது. நம்முடைய உயிரில் கூட நாம் செய்கின்ற செயல்கள் பதிவாகிறது. இப்பொழுது மூளையிலே எண்ணப்பதிவாக பதிகிறது என்பதற்கு ஒரு உதாரணம் மூலம் நாம் அதை விளங்கிக் கொள்வோம். சென்ற மாதம் அன்பொழி வந்திருக்கும் பொழுது ஆசிரியர் பயிற்சி 19ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை என்று நாம் பார்த்தோம். உடனே நாம் என்ன நினைக்கிறோம்? ஃபர்ஸ்ட் பேட்சிலே நாம் போய் ஆசிரியர் பயிற்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் மனதிலே வைக்கிறோம். அது உடனே மூளையில் பதிவாகி விடுகிறது. அடுத்து நாம் ஒரு சில நாட்கள் கழித்து நம்முடைய மன்ற அன்பர்கள் யாராவது பார்க்கிறோம், நான் இந்த பயிற்சியிலே கலந்து கொள்ளப் போகிறேன் அப்படி என்று நாம் சொல்லுகிறோம். காரணம் என்னவென்றால் அவரை பார்த்த உடனே நாம் பதிய வைத்திருக்கிறோம் அல்லவா, நாம் ஃபர்ஸ்ட் பேட்சுக்கு போகணும்ட்டு அந்த எண்ணம் அப்படியே அவங்கள பார்த்த உடனே பிரதிபலிக்குது.
மீண்டும் ஒரு சில நாள் கழித்து ஒரு விருந்தினர் வந்து ஒரு திருமண பத்திரிகை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப 20ஆம் தேதி அதுல திருமணம் இருந்ததுன்னா நமக்கு உடனே ஞாபகம் வந்துடும், நம்ம 19ஆம் தேதி aliyar போகணும், அப்ப இந்த திருமணத்துக்கு வர முடியாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே அதை பதிவு வச்சிருக்கிறதால அந்த தேதியில எந்த செயல் நடக்கிறதா இருந்தாலும் உடனே அது ஞாபகத்து வந்து அது பிரதிபலிக்கிறது. அதன் காரணமாக என்ன ஆகுது, அந்த 18ஆம் தேதி வந்த உடனே அதுக்குண்டான நம்ம செயல்கள்லாம் செஞ்சு 19ஆம் தேதி காலையில இங்க வந்துடுறோம். இப்படி நம்முடைய செயல்கள் மூளையிலே எண்ணப்பதிவாக பதிகிறது. அடுத்தது இந்த புலன்களிலே விரிவு சுருக்க இயக்கமாக பதிகிறது என்று பார்த்தோமானால் அது எப்படி என்றால் ஒரு சிறு உதாரணம். இப்பொழுது நாம் நன்றாக சுவையுணர்வு, அதாவது ஒரு ஊறுகாய் என்று வைத்துக் கொள்வோம். நமக்கு சாப்பிட்டு நன்றாக பழக்கம் இருக்கிறது. நாம் அடுத்த வீட்டுக்கு போகும் பொழுது அவர்கள் மேஜை மேலே அந்த ஊறுகாய் பாட்டிலை வைத்திருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை பார்த்த உடனே நம்முடைய நாக்கிலே அந்த ஊறுகாயினுடைய சுவை எப்படி இருக்கும் என்று நமக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் நாம் ஏற்கனவே அவை சுவைத்திருக்கிறோம். அந்த ஊறுகாய் பாட்டிலை பார்த்த உடனே அந்த எண்ணமானது பிரதிபலித்து அதை உண்ண வேண்டும் என்ற ஒரு உணர்வு நமக்கு ஏற்படுகிறது. அதே போல இந்த கை விரல்களிலே இப்பொழுது நாம் டைப்ரைட்டிங் கிளாஸ்க்கு போகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விரல்களிலே முதலில் அந்த ஆங்கில எழுத்துக்களை AFD என்று பதிய வைக்கிறோம். முதலில் பழகுவதற்கு ஒரு மாதம் ஆகும். பிறகு அந்த ஒரு எஸ்ஏவை நம்ம கட்டுரையை பார்த்த உடனே கண்கள் மட்டும்தான் பார்க்கும். அந்த எழுத்து என்னவென்று மனதில் நினைக்கும் பொழுதே அந்த கைவிரலில் நாம் ஏற்கனவே பதிய வைத்திருக்கிறோம் பாருங்கள், அந்த எழுத்தை அந்த கைவிரல் ஆட்டோமேட்டிக்கா அப்படியே அடிச்சு நம்ம அந்த எஸ்ஏவை கண்ணு மட்டும்தான் பார்க்கும். ஆனா அந்த கை வந்து அந்த எஸ்ஏ அடிச்சு முடிச்சிடும். இப்படி உடல்ல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புலையும் நம்ம என்னென்ன பதிய வைக்கிறோமோ அது அப்படி அப்படியே பிரதிபலிக்குது. அடுத்தது கருவமைப்பிலே எப்படி பதிகிற அந்த பதிவு எப்படி வெளிப்படுகிறது என்று பார்ப்போம். இப்பொழுது நம்முடைய செயல்கள், நாம் செய்கின்ற பழிச்செயல் பதிவுகள் எல்லாமே நம்முடைய விந்து சக்தியிலே பதிகிறது. இவற்றுக்கு தகுந்தாற் போல நமக்கு ஒரு குழந்தை பிறக்குது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குழந்தையை சிறு வயது முதற்கொண்டு பார்ப்பவர்கள் இவர்கள் இவங்க அப்பா மாதிரியே இருக்கிறாங்க, அந்த அப்பாவினோட குணம் இவரிடத்தில் அப்படியே இருக்கிறது என்றால் அவனுக்கு எப்படி வருகிறது என்றால் அவனுக்கு சிறு குழந்தைதான், ஒன்றும் தெரியாது. ஆனால் நம்மிடத்திலே இருந்த விந்து சக்தியில இருந்த பதிவானது அந்த உடலை கட்டி அவனிடத்திலே வரும்போது அவனிடத்தில் அது செயலாக வருகிறது, அவ்வளவுதான். அடுத்து இந்த உயிரில் ஏற்படுகின்ற பதிவு எப்படி என்றால், நம்மிடத்திலே நாம் இப்படி செய்ய வேண்டும், பல ஆன்மீக அன்பர்களுக்கு உதவ வேண்டும், நம்மாலான தொண்டுகளாம் செய்ய வேண்டும் என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது அந்த உயிரிலே பதிர்ந்து, சப்போஸ் இந்த உடலை விட்டு அந்த உயிர் பிரிந்த பின்னும் அதற்கு ஒப்ப ஒரு உடலை தேர்ந்தெடுத்து தான் நினைத்த செயல்களை எல்லாம் அது செயல்படுத்தி கொண்டு சென்றுவிடும். இப்படி ஒவ்வொரு செயல்களுமே ஒவ்வொரு, அதாவது நம்ம இப்போ ஒருத்தரை பாக்குறோம்னா, இப்போ நீங்க என்ன பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்ப இது உடனே பதிவாயிடுச்சு. ஒரு 2 நாள் கழிச்சு என்னை பார்த்த உடனே, ஓ இவங்களை எங்க ஆசிரியர் பயிற்சியில பார்த்தோம் அப்படின்னு ஞாபகம் வரும். ஆனா அடுத்த வருஷம் திருப்பி என்னை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த என்னோட நான் பார்த்த முகத்தை உங்களால மறக்க முடியுமானா நிச்சயமா முடியாது, அந்த பதிவை எடுக்க முடியாது. இதுதான் பதிவு. அப்போ ஒவ்வொரு செயலும் நம்ம பாக்குறதும் பதியுது, நினைக்கிறதும் பதியுது, செய்யறதும் பதியுதுன்னா அப்ப நம்ம எந்த மாதிரி ஒரு செயல்களை நாம் செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம நல்லா ஆராய்ச்சி செய்து பார்க்கணும். இப்படி இந்த பாவங்கள்லாம் அதிகமா ஒருத்தர்கிட்ட இருக்குதுன்றதுக்கு என்ன ஒரு எடுத்துக்காட்டுன்னு பார்ப்போம். வேண்டாத பழிச்செயல் பதிவுகள் நம்மிடத்திலே அதிகமாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அணு அடுக்குகள் எல்லாம், உடம்புல இருக்கிற அணு அடுக்குகள் எல்லாம் சீர்குலைந்து உடலிலே அது நோயாகவும் உள்ளத்திலே களங்கமாகவும் அமைதியின்மை ஒரு நிலையும் மனதிலே எழுக்கின்றது. இதை வந்து நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு போனோம்னா நல்லாவே பார்க்கலாம். எப்பவுமே அவங்க குடும்பத்துல குழப்பமாவே இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. இப்ப சாதாரணமா நம்ம தவம் பண்ணிட்டு ஒருத்தர் வீட்டுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, ஏன்னா நம்ம மனநிலை ஓரளவுக்கு கொஞ்சம் அமைதியா தான் இருக்கும். அப்ப அடுத்த வீட்டுக்கு நம்ம செல்லும் பொழுது நமக்கு ஒவ்வாத ஒரு அலை அழுத்தம் அங்க இருக்கும்போது நிச்சயமா நம்மளால அது கண்டுபிடிக்க முடியும். அதே நேரத்துல இந்த உடல் ஊனமுற்றவர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் இந்த பாவப்பதிவு சின்னங்களாதான் இருக்கிறாங்க. அப்போ இப்படி எந்த ஒரு செயலை செய்தாலுமே அதற்கு ஒரு விளைவு உண்டுன்னு நம்ம பேசுறோம். அப்போ நல்லதை செஞ்சா நல்லதுதான் நடக்கும், தீமையை செஞ்சா தீமை தான் நடக்கும்னு. அப்படின்னா நம்ம எந்த மாதிரி செயல்கள் எல்லாம் பதிய வச்சணும்னு பார்த்துட்டு அதை எப்படி எல்லாம் மாத்தி அமைக்கிறதுன்னு நம்ம இப்ப ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த பாவ செயல்கள் எல்லாம் 3 விதத்துல மாற்றி அமைக்கலாம். ஒன்று prayachitham, அடுத்தது மேல் பதிவு, மூன்றோடு அடியோடு ஒழித்தல். இந்த prayachitham என்பது, இப்ப காலையில நம்ம உணவு சாப்பிட்டோம், உணவு கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னு எப்பவுமே நம்ம 2 இட்லி தான் சாப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நல்லா சட்னி சாம்பார் நல்லா இருந்ததுன்னு ஒரு 4 சாப்பிட்டுட்டுன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு மத்தியானம் என்ன ஆகுதுன்னா, ஏன்னா டேஸ்டா இருந்ததுன்னு நம்ம சாப்பிட்டுட்டோம், மத்தியானத்துக்குள்ள அது புளிப்பு சுவையா மாறி உடலுக்கு அது ஒவ்வாத தன்மையா கொடுத்து வயிறெல்லாம் கொஞ்சம் கலாட்டா பண்ணதுன்னு நினைக்கோங்க. அப்ப நம்ம என்ன செய்யறோம், இப்போ மத்தியானம் நம்மளால சாப்பிட முடியாது, ஏதாச்சும் சோடா கிடா குடிச்சு சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த வயிற்றை நம்ம காய போடுறோம். அப்போ அந்த பட்டினி போற அந்த ஒரு வேலையை காலையில செய்த தவறுக்கு மத்தியானம் நம்ம என்ன செய்யறோம், prayachitham பண்றோம். அந்த ஒரு வேளை அந்த வயிற்றுக்கு உணவு போடாம விட்டுட்டோம்னா ஒரு ஈவினிங்ல என்ன ஆகுது, ஒரு நார்மல் ஸ்டேடிக்கு வந்துடுது. அதே மாதிரி இன்னொரு சிறு உதாரணம், இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளே திட்டிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ நான் ஒரு உணர்ச்சி நிலைப்பட்டோ இல்ல நீங்களோ ஒருத்தர் ஒருத்தர் தவறாம திட்டிக்கிறோம். ஒருத்தர் நம்ம என்ன செய்யறோம், சரி நம்ம தெரியாம திட்டிட்டோம், நம்ம செய்தது தவறுதான் இருந்தாலும் அவங்கள நம்ம திட்டிடக்கூடாது, சரி நம்ம மன்னிப்பு கேட்டுடலாம், அதுல ஒன்றும் தவறு இல்லை, சரிங்க நான் செஞ்சது தவறுங்க மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம அந்த விட்டு கொடுத்துட்டு அந்த மனநிலை வந்தாதான் நாம அந்த prayachitham எண்ணத்துக்கு வர முடியும். அந்த ஒரு மனப்பான்மையை நாம் நம்ம இடத்துல கொண்டு வர வேண்டும். எந்த ஒரு செயலை செஞ்சிட்டாலும், ஏன்னா நம்ம கிட்ட இப்போ விழிப்புணர்ச்சி குறைவாக இருப்பதால சில தவறுகள் நம்ம அறியாமல் நாம் செய்து விடுகிறோம். அப்படி செய்யும் போது இந்த prayachitham முறையிலே நாம் நிச்சயமாக உடனுக்குடனே அப்படியே மாற்றி அமைச்சுக்கலாம். அடுத்தது இந்த மேல் பதிவுன்ற முறையில இப்ப நமக்கு பரம்பரை பரம்பரையா இந்த ஒரு சக்கரை வியாதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அப்பாவுக்கு இருக்குது, அம்மாவுக்கு இருக்குது, அடுத்து நம்ம குழந்தைக்கு எல்லாருக்குமே வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம பையன் என்ன பண்ற, இப்ப நம்மளே வச்சுக்கோ, நம்ம அப்பா அம்மாக்கெல்லாம் இருக்குது, அடுத்து இப்ப நிச்சயமா நமக்கு வரும். இப்ப நம்ம வந்து நம்ம சாமிஜி அவங்க நமக்கு எல்லா முறைகளும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த 14-15 வயசுலயே அதுக்கு தகுந்த ஒரு உடற்பயிற்சிகள் சொல்லி கொடுத்திருக்கிறாரு, உணவு முறைகள் இருக்குது, மற்ற அமைப்புகள் எல்லாம் எல்லாமே அவரு இன்னதுக்கு நமக்கு ஒரு குறையும் வைக்கல, அவர் எல்லாத்தையுமே அவர் வெளியே எடுத்து கொடுத்துட்டாரு. அப்ப அது அதுக்கு என்னென்ன வழிகளோ அந்தந்த நோய்களுக்கு என்னென்ன மருந்து விஷயத்துல கூட நமக்கு அதுக்கு தகுந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு. அப்படி எல்லா தன்மைகளும் நமக்கு செஞ்சு கொடுத்திருக்கும் போது அவற்றையெல்லாம் அந்த சிறு வயது முதல் கொண்டே அந்த நம்மிடத்துல இருக்கும் பதிவுக்கு மேல் பதிவாக அதை பதிவு வைத்துக் கொண்டே வந்தோம்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா அது கீழே இருக்கிற அந்த பதிவு மேல தலை தூக்கவே தூக்காது. அப்படி ஒவ்வொரு செயலையும் நம்ம கிட்ட இருக்கிற ஒவ்வொரு பதிவும் மேல ஒரு தவறான ஒரு செயல் நம்ம இடத்துல எழுகிறதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு தடவை இது எழுந்தது, திருப்பி அதை 10 முறை அதை நாம இனிமேல் அது மாதிரி செய்யக்கூடாது, இந்த தவறான செயலை பண்ணக்கூடாதுன்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிட்டே இருந்து மேல் பதிவாவே போட்டு வச்சோம்னா நிச்சயமா அந்த நம்ம கிட்ட இருக்கிற எண்ணம் வந்து தலை தூக்காது. அடுத்து அடியோடு ஒழித்தல். நம்மளால வந்து இந்த prayachitham மோ இல்ல மேல் பதிவிலேயோ ஓரளவுக்கு நம்மளால மாத்திக்க முடியலன்னு வச்சுக்கோங்க. கடைசியா அது ஒரு வழி இருக்குதுங்க. எப்படின்னா, எல்லாம் வல்ல அந்த முழு முதற் பொருளோடு நம்முடைய அறிவை இணைத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பிறவியின் நோக்கமாக நாம் நினைத்திருக்கிறோம். அந்த இறைநிலையே நானாக இருக்கிறேன் என்று நினைக்கும் பொழுது நாம் பார்க்கும் உயிர்களெல்லாம் அந்த இறைநிலையே இருக்கிறது. ஒவ்வொரு பொருட்களிடத்திலும் அந்த இறைநிலைதான் இருக்கிறது. அப்படி எல்லாத்தையும் அந்த இறைநிலையோடு நோக்கும் பொழுது மனிதன் யாராவது தவறு செய்வானா என்று யோசனை செய்து பாருங்கள். நிச்சயமாக செய்ய மாட்டான். என்னிடத்தில் இருப்பதும் இறைவன் தான், உன்னிடத்தில் இருப்பதும் இறைவன் தான். அப்போ அந்த இறைவன் மற்ற ஒரு உயிர் துன்பப்படும் பொழுது நம்மால் அதற்கு என்ன உதவி செய்ய முடியும் என்ற மனப்பான்மையும் அந்த கருணையும் தான் நமக்கு வருமே தவிர நிச்சயமாக தவறு செய்ய மாட்டார். இந்த நிலை எப்பொழுது வரும் என்றால் இறைவனே நானாக இருக்கிறேன் என்ற உணர்வு வந்தால்தான் அந்த மனசு நமக்கு வரும். அப்பொழுது அந்த இறைநிலையோடு நம்முடைய அறிவை இணைத்துக் கொண்டு நாம் எல்லா செயல்களும் நன்மையாகவே செய்து கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது நாம் தவறே செய்ய மாட்டோம். அப்பொழுது நம்மிடத்தில் இருக்க பழி செயல்கள் எல்லாம் அப்படியே அமைதியாக இருக்கும். நிச்சயமாக அந்த எண்ணங்கள் எழுச்சி பெறாது. காலத்தால் அது அப்படியே அடியோடு அழிந்துவிடும். அப்படி அந்த இறைநிலையோடு நம்முடைய எண்ணத்தை கலக்க விட்டு நாம் இறைவனாக இருக்கும் பொழுது நம்மிடத்திலே அந்த பழி செயல்கள் தீங்குகிறது, தன்முனைப்பு போகிறது, மாயை விலகுகிறது, மனிதனே அங்கு தெய்வமாக இருக்கிறார். இந்த நிலைக்கு நாம் வருவதற்கு எல்லாம் வல்ல அந்த குரு அருளும் திருவருளும் நம் அனைவருக்கும் துணையாக இருக்க வேண்டும் என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன். வாழ்க வளமுடன். வாழ்க.